என் அன்பு பிள்ளையே, இந்த சாய்தேவன் தருவதை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடாதே. இந்த சாய்தேவன் தருவதை நீ தட்டி கழித்து விடாதே. உன் வாழ்க்கைக்காக உனக்கான ஒரு பெண் உன்னை தேடி வந்து விட்டாள். இனி நீ என்னிடம் எதையுமே சொல்ல வேண்டாம். அவளே உன்னை பற்றி, உனக்கான விஷயத்தை பற்றி எல்லாம் என்னிடம் பகிர்ந்து விட்டாள். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை என்னிடம் அப்படியே சொல்லிவிட்டாள். நீயோ நினைக்கின்றாய், அவள் யாரப்பா, அவள் எப்படி என்னை பற்றி உண்மையெல்லாம் தெரிந்துவிட்டு கொண்டு இருக்கின்றாள் என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கான ஒருவள் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடம் கதறிக்கொண்டு இருக்கின்றாள். உன் வாழ்க்கையில் உன் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உனக்கு பதிலாக போராடி கொண்டு இருக்கின்றாள். நீ கீழே வீழ்ந்தாலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே என்று அவள் உன் கையை தூக்கிவிட முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றாள். உன் கூடவே சில சமயம் இருந்து கொண்டு இருக்கின்றாள். இன்னும் சில சமயத்தில் தொலைதூர பயணத்தில் இருந்தாலும் உன் நினைவலைகளோடும் உன்னை பற்றியும் உன்னை சுற்றி இருக்கும் நபர்களை பற்றி மட்டும்தான் இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றாள். அவளின் அடையாளத்தை உனக்கு புட்டு புட்டு வைக்கத்தான் வந்து இருக்கின்றேன். அவள் யாரென்ற மனக்குழப்பம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த மனக்குழப்பத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நீ உனக்கு வேண்டிய நல்லதை மட்டுமே இங்கு செய்வதற்கு நான் இருக்கின்றேன் என்பதிலே தெளிவாக இரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான தேவையை பற்றி என்னிடம் சொல்லிவிட்டாயே. இதோ அந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கை துணையாக இருப்பவளாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம், உன் சொந்தமாக இருக்கலாம், உன் உறவாக இருக்கலாம், உன் உயிர் தோழியாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் உன்னை பற்றி மட்டும்தான் அவள் யோசித்து கொண்டு இருக்கின்றாள். உனக்காகவே அவளது வாழ்க்கையை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றாள். இந்த ஜென்மத்தில் நான் யாருக்காகவது துணை இருக்க வேண்டும் என்று யோசித்து யோசித்து உன் அன்புக்கும் உன் அக்கறைக்கும் அவள் பணிந்து கொண்டு இருக்கின்றாள். எங்கே என்ன செய்வதென்று நீ குழப்பமடையும் போதெல்லாம் உனக்கு முன்னால் சென்று அவள் வழிபாதையை காட்டிக்கொண்டு இருக்கின்றாள். உன் கூடவே இருந்து கொண்டு இருப்பவளாக இருக்கலாம், அல்லது உனக்கே தெரியாமல் அங்கு நல்லது செய்து கொண்டு இருக்கலாம். நீ சில சமயத்தில் அடிக்கடி யோசித்தது உண்டு அல்லவா, நல்ல வேளை நான் இந்த கட்டத்தில் இருந்து தப்பித்து விட்டேன் என்று. யார் செய்த புண்ணியமோ இல்லது யார் எனக்காக இதை செய்தார்கள் என்று தெரியவில்லை.
ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்கின்றது என்று நீ இங்கு புலம்பினாயல்லவா? அந்த நல்லதை உனக்கான உரியவள் உனக்கே உரிமையானவள் தான் இங்கு செய்து கொண்டு இருந்தாள் என்பதுதான் உண்மையான நிதர்சனம். யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீ அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வதற்கான வழியை மட்டும் ஆரம்பித்து பார். என் பிள்ளையின் தேவையை நான் செயல்படுத்த இங்கு வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் நிலை என்னவென்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய் அல்லவா? உன் சூழ்நிலையை மாற்றுவதற்கு நான் இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. போராட்டத்திற்கு இடையில் சிக்கி தவித்து கொண்டு என்ன செய்வது ஏது செய்வது என்று நீ யோசித்து கொண்டு இருக்கும் நிலையிலே உனக்கான சந்தோஷத்தின் பலனை உனக்கே உரிமையானவளின் மூலம் உனக்கான விஷயத்தை தருவதற்காக நான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றி இங்கு அதிகமாக யோசிக்கவே வேண்டாம். வருவதெல்லாம் வந்து விட்டு போகட்டும். கடந்து வந்த பாதையில் யாருமே எனக்கு துணை இல்லை என்றுதானே நீ ஒரு வழி பாதையில் பயணித்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்கான பாதையில் தெளிவடையச் செய்துவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் நானே வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மாற்றத்தை தருவதற்காக நானே இந்த ஐயன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கும்போது மீதி இருக்கும் பாதையில் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் உனக்கு தருவதற்காக நான் வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் அங்கு யோசிக்கவே வேண்டாம். நடப்பதும் நடந்து போனதும் இப்பொழுது நடப்பதும் என் அறிவுக்கு எட்டியது தானே. என் விதிப்படித்தானே உனக்கு எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் எழுத்துப்படியும் ஆணையும்படி தானே நீ இங்கு சென்று கொண்டு இருக்கின்றாய். பிறகு எதை நினைத்து என் பிள்ளையே அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் மாற்றத்தை வேண்டி என்னிடம் கண்ணீர் வடித்து கொண்டிருந்த விஷயத்தை எல்லாம் இப்பொழுது உனக்கான காரியத்தோடு நான் தர வந்து இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கைக்கு தெளிவான ஒன்றை தெளிவான முடிவோடு நான் தரத்தானே வந்து இருக்கின்றேன். எதை நோக்கி நீ பயணித்து கொண்டிருந்தாயும், எந்த ஒன்றிற்காக உன் வாழ்க்கைக்கானது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, இதோ உனக்கானதை உனக்கான தெளிவான விஷயத்தை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். வருவது வந்து விட்டு போகட்டும் என் பிள்ளையே. கசப்பான அனுபவங்களை தாண்டி நீ வந்து விட்டாய். இனி என் பிள்ளைகள் மகிழ்வான தருணத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த மகிழ்வான தருணம் நான் உனக்காகவே உன்னிடத்தில் அனுப்பியதுதான். இனி யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளைகள் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. யாரிடமும் யாசகம் பெறும் நிலையும் என் பிள்ளைக்கு நான் உருவாக்கப் போவதில்லை.
நான் கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டேன். அதுவும் கேட்ட மகிழ்ச்சியும் கேட்ட சந்தோஷத்தையும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லதைத்தான் நான் தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதில் மாற்றத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியத்தையும் பக்குவத்தையும் வளர்த்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற நிலையெல்லாம் இனி நான் உனக்கு உருவாக்கப் போவதே கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டால் உனக்கு மகிழ்வான தருணத்திற்காக நான் இங்கு வழி கொடுத்து விட்டேன். உனக்கு முன்னால் ஆயிரம் பாதைகள் சென்று கொண்டு இருப்பினும் எந்த பாதை மூலம் உனக்கான இலக்குகளை அடைய முடியும், குறுகிய காலத்தில் உனக்கான வெற்றியை பெற முடியும் என்பதை அந்த பாதையை தேர்ந்தெடுத்து நான் உன் கையிலே கொடுத்து விட்டேனே. இனியும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் மனதில் பாரத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த பாரத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு அந்த தயக்கத்தையும் அச்சத்தையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு இனி உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்கு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் என்ற தைரியத்திலும் நம்பிக்கையிலும் நீ என்னிடத்தில் வந்து கொண்டிரு. நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைத்து பார்த்திடாத சந்தோஷத்தோடு இப்பொழுது உனக்கு தருவதற்கு இந்த அப்பன் சாயே வந்து இருக்கும் போது இனி எல்லாம் உனக்கு நல்ல நேரம்தான். நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று கண்ணீரோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, நீ வடிக்கும் கண்ணீரோடு உன் கர்ம வினையினும் விதியினையும் முடித்து வைத்து இனி நீ கேட்ட வாழ்க்கையும் நீ கேட்ட இன்பத்தையும் தரத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருவதும் வரப்போவதையும் நான் அறிந்து அறிந்து உனக்கு முன்னால் சென்று அறிகுறிகளை சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். வந்துவிட்ட வினைகள் எல்லாம் வந்துவிட்டதாகவே இருந்துவிட்டு போகட்டும். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நடத்தி தர நானே காத்து கொண்டு இருக்கும்போது இனி எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ நினைக்கின்ற தருணத்தை நான் உனக்கு முன்னதாகவே சென்று செயல்பட்டு கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொரு வேளையிலும் உனக்கு இதுதான் நடக்கும் என்று என் சத்தியத்தை கொடுத்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.